tenth மேக்ஸில் அளவியல் எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி ஒன்று எட்டு. படத்தில் உள்ள உருளை ஏ மற்றும் பியில் எந்த உருளையின் கன அளவு அதிகமாக இருக்கும்? இது சப்டிவிஷன் ஒன். சப்டிவிஷன் டூ என்னது? அதிக கன அளவு கொண்ட உருளையின் மொத்த புறப்பரப்பு அதிகமாக இருக்குமா என சோதிக்க. அடுத்து தேர்டு ஒன், உருளை ஏ மற்றும் பியின் கன அளவுகளின் விகிதம் காண்க. இது தேர்டு சப்டிவிஷன். ஓகேங்களா? சரி கவனிங்க, இது உருளை ஏங்கிற உருளை, இது உருளை பிங்கிற உருளை. ஓகேங்களா? இது உருளை ஏ, இது உருளை பி. சரிங்களா? இந்த உருளை ஏல ஆரம் என்ன அப்படின்னு பாருங்கள். இது ஹோலாக விட்டம். ஓகேங்களா? ஸோ விட்டம் தான் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஏழுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆரம் ஏழு பை ரெண்டு. ஓகேங்களா? அடுத்து உயரம், உயரம் ஹச்சோட வேல்யூ இருபத்தி ஒன்று. இதே மாதிரி இங்கேயே எடுத்து எழுதிக்கலாம். இதில் ஆரம், ஆரோட வேல்யூ வந்து இதில் பாதி இல்லையா? ஸோ இருபத்தி ஒன்று அப்படிங்கிறத அடிக்க முடியாது, அதனால் இருபத்தி ஒன்று பை ரெண்டு. ஓகேங்களா? ஸோ ஹச்சோட வேல்யூ ஏழு. ஓகேவா? எது டவுட் இல்லையே? இது உருளை ஏ, இது உருளை பி. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? உருளையின் கன அளவு அதிகம், எந்த உருளையோட கன அளவு அதிகமாக இருக்கும்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு உருளையின் கன அளவு. உருளையின் கன அளவுக்கு என்ன ஃபார்முலா? பையா ஸ்கொயர் ஹச் சதுர அலகுகள்ங்கிறது, சாரி கன அலகுகள் அப்படிங்கிறது ஃபார்முலா. அப்படியே இதில் அப்ளை பண்ணலாம். இதை என்ன பண்ணுறேன் அப்படின்னா இதை ரெண்டாக அப்படியே ஸ்லிப் பண்ணிக்கிறேன். இது உருளை ஏ, உருளை ஏயின் கன அளவு, இது உருளை பியின் கன அளவுன்னு எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? ஏயோட கன அளவு பாருங்கள், உருளை ஏயின் கன அளவு அப்படின்னா இதான் கன அளவு ஃபார்முலா. இதில் அப்படியே என்ன பண்ணுங்கள், இதான் உருளை ஏயோட ஆரம் உயரம், இது உருளை பியோட ஆரம் உயரம். இந்த வேல்யூவை அப்படியே இதில் அப்ளை பண்ணுங்கள். அப்போ என்ன நடக்கும்? பையோட வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆரோட வேல்யூ ஸ்கொயர் பண்ணணுமா? அப்போ ரெண்டு வாட்டி, இப்போ ஏழு பை ரெண்டு இன்ட்டு ஏழு பை ரெண்டு இன்ட்டு இருபத்தி ஒன்று. ஓகேங்களா? அடுத்து உருளை பி, பியில் ஆரம் வந்து இருபத்தி ஒன்று பை ரெண்டு ஏழு. அப்படியே இதில் அப்ளை பண்ணுங்கள். பையோட வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழு, ஆரோட வேல்யூ ரெண்டு டைம் எழுதணும். அப்போ இருபத்தி ஒன்று பை ரெண்டு இன்ட்டு இருபத்தி ஒன்று பை ரெண்டு இன்ட்டு ஹச்சோட வேல்யூ அளவு ஏழு. ஓகேங்களா? எது டவுட் இல்லையே? இந்த ஏழால் இந்த ஏழு அடிச்சிடுறேன், இந்த ரெண்டால் இதை அடிச்சிங்க அப்படின்னா பதினொன்று. ஓகேங்களா? பதினொன்று இன்ட்டு ஏழு எழுபத்தி ஏழு. ஸோ எழுபத்தி ஏழு இன்ட்டு இருபத்தி ஒன்று இந்த சைடு. அதே அந்த சைடு போங்க, என்ன கிடைக்குதுன்னு பாருங்கள். ரெண்டாவது அடிச்சிங்க அப்படின்னா பதினொன்று, இந்த ஏழுக்கு ஏழு அடிச்சு விட்ருங்க. ஸோ அப்போ என்ன வேல்யூ கிடைக்கும்? இங்கே பதினொன்று இன்ட்டு இருபத்தி ஒன்று இன்ட்டு இருபத்தி ஒன்று நமக்கு தெரியும். ஸோ பதினொன்று இன்ட்டு, இப்போ பெண் எழுதலை, பதினொன்று இன்ட்டு இருபத்தி ஒன்று இன்ட்டு இருபத்தி ஒன்று நமக்கு தெரியும் நானூற்றி நாற்பத்தி ஒன்றுன்னு இல்லையா? அப்படியே மல்டிபிள் பண்ணி எழுதணும் அப்படின்னா ஆன்சர். கீழே கீழே இங்கே டிவைடர் ரெண்டு இருக்குது, இங்கேயும் கீழே டிவைடர் ரெண்டு இருக்குது. டிவைடர் ரெண்டு, இங்கேயும் டிவைடர் ரெண்டு. பதினொன்று இன்ட்டு ஏழு எழுபத்தி ஏழு இன்ட்டு இருபத்தி ஒன்று, டிவைடரில் ஒரு ரெண்டு இருக்குது. அதேமாதிரி பதினொன்று இன்ட்டு இன்ட்டு இருபத்தி ஒன்று இன்ட்டு இருபத்தி ஒன்று நானூற்றி நாற்பத்தி ஒன்று டிவைடர் ரெண்டுன்னு போட்டாச்சு. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், அடுத்த ஸ்டெப்பில் என்ன பண்ணலாம்? இந்த எழுபத்தி ஏழு இருபத்தி ஒன்றையும் பெருக்கிடலாமா? ம் ஸோ எழுபத்தி ஏழு இன்ட்டு இருபத்தி ஒன்று ஏழு ஏழு நாலு ஒன்று அஞ்சு. ஸோ ஏழு ஒன்று ஆறு ஒன்று, இப்போ ஆயிரத்தி அறநூற்றி ஒன்று, சாரி ஆயிரத்தி அறநூற்றி பதினேழு பை ரெண்டு. இதை அடித்தோம் அப்படின்னா எட்டு ஒன்றில் ரெண்டு இருக்காது, ஜீரோ பதினேழு பதினேழுனா எட்டு பாயிண்ட் ஃபைவ். ஓகேங்களா? ஸோ பேலன்ஸ் ஒன்று இருக்கும், பாயிண்ட் ஃபைவ் அடித்து புள்ளி அஞ்சு. ஓகேங்களா? அடுத்து இங்கே பதினொன்று இன்ட்டு நானூற்றி நாற்பத்தி ஒன்றா, ஸோ நானூற்றி நாற்பத்தி ஒன்று திரும்பவும் நானூற்றி நாற்பத்தி ஒன்று வரும் பதினொன்றில் பெருக்குனா. ஸோ ஒன்று அஞ்சு எட்டு நாலு. ஓகேங்களா? ஸோ நாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று பை ரெண்டு, அப்படியே ரெண்டால் அடிச்சு கொடுங்க. ரெண்டு நாலு ரெண்டு. ஸோ பேலன்ஸ் வந்து ஒரு ஒன்று இருக்குமா? அஞ்சு அஞ்சு. ஸோ இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி அஞ்சு புள்ளி அஞ்சு. இங்கே என்ன போடுவீங்க? Centimetre cube. அங்கே என்ன போடுவீங்க? Centimetre cube. ஓகேங்களா? இப்போ என்ன சொன்னாங்க ஃபஸ்ட்டு சப்டிவிஷனில்? எந்த உருளையின் கன அளவு அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ரெண்டு உருளையில் எது கன அளவு அதிகமாக இருக்குது? இந்த உருளையோட கன அளவு அதிகமாக இருக்குது. அப்போ ஆன்சர் ஸ்டேட்மெண்ட் எழுதிடலாமா கீழே? உருளை ஏயை விட உருளை பியின் கன அளவு அதிகமாக உள்ளது. முடிஞ்சிடுச்சா சப்டிவிஷன் ஒன்? அடுத்து சப்டிவிஷன் நம்பர் டூக்கு போக போகிறோம். ஓகேங்களா? சப்டிவிஷன் நம்பர் டூவில் என்ன கேட்டிருக்கான்னு பாருங்கள். அதிக கன அளவு கொண்ட உருளையின் மொத்த புறப்பரப்பு அதிகமாக இருக்குமா என சோதி. அப்போது நம்ம இங்கே என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? உருளையோட மொத்த புறப்பரப்பு கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேங்களா? கண்டுபிடிச்சிட்டு அதில் அதிக கன அளவு கொண்டது என்னது? உருளை பியோட வேல்யூ, அதுவும் அதிகமாக இருக்குதா அப்படின்னு செக் பண்ணி பார்த்தலாம். ஓகேங்களா? இப்போ என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? உருளையோட மொத்த பரப்பரப்பு தான் கண்டுபிடிக்க போகிறோம். அப்போது சப்டிவிஷன் நம்பர் டூ, உருளையின் மொத்த புறப்பரப்பு. So two pi R H plus R சதுர அலகுகள். ஓகேங்களா? இது உருளை ஏன்னு எடுத்துக்கலாமா? இது உருளை ஏயின், இது உருளை பி. உருளை பியின் மொத்த புறப்பரப்பு இங்கேயும் இப்படி அப்ளை பண்ணிடலாமா? கவனிங்க, ஏ உருளை ஏயின் மொத்த பரப்பரப்பு. இந்த ஃபார்முலாவில் ஆருக்கு ஹச்சுக்கு வேல்யூ கொடுக்க போகிறோம். இது ஏயோட ஃபா வேல்யூ கொடுக்க போகிறோம், இதில் பியோட வேல்யூ கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? அப்போ அப்ளை பண்ணலாமா? டூ இன்ட்டு பைக்கு பதிலாக இருபத்தி ரெண்டு பை ஏழு. ஓகேங்களா? அடுத்து ஆர், உருளை ஏழு ஆரோட வேல்யூ வந்து ஏழு பை ரெண்டு. ஓகேங்களா? அடுத்து ஹச் ப்ளஸ் ஆர், ஹச்சோட வேல்யூ இருபத்தி ஒன்று ப்ளஸ் ஆர், ஆரோட வேல்யூ ஏழு பை ரெண்டு. அதே சேமஸ் இங்கே இதே ஃபார்முலாவில் பியோட வேல்யூஸை அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா? அப்போ என்ன கிடைக்கும்? ரெண்டு இன்ட்டு பைக்கு பதிலாக இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு அடுத்து ஆர், இதில் ஆரம் வந்து இருபத்தி ஒன்று பை ரெண்டு. அடுத்து H plus R, H plus R ஏழு ப்ளஸ் இருபத்தி ஒன்று பை ரெண்டு. ஓகேங்களா? இப்போ என்னெல்லாம் கேன்சல் ஆகுதுன்னு பார்த்தா அடிச்சு விட்றலாம். என்ன கேன்சல் ஆகுது? இந்த ஏழுக்கு இந்த ஏழு கேன்சல் ஆயிடுது, இந்த ரெண்டுக்கு இந்த ரெண்டு கேன்சல் ஆயிடுது, இந்த ரெண்டுக்கு இந்த ரெண்டு கேன்சல் ஆகுது, ஏழு மூணு இருபத்தி ஒன்று. ஓகேங்களா? இப்போ பேலன்ஸ் என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்து எழுதிடலாம். இருபத்தி ரெண்டு கீழே ஒரு வேல்யூமே இல்லை, இன்ட்டு இங்கே பாருங்கள் இந்த வேல்யூவை இதை கிராஸ் பண்ணி இதை ப்ளஸ் பண்ணணும், அப்படி தானே? அப்போ இதை கிராஸ் பண்ணிங்க அப்படின்னா என்ன கிடைக்கும்? நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிறப்ப என்ன கிடைக்கும்? நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ் ஏழு, ஸோ நாற்பத்தி ஒம்பது பை ரெண்டு. ஓகேங்களா? இதை இங்கே கிராஸ் பண்ணி இதை ப்ளஸ் பண்ணணும். ஸோ ரெண்டால் இதை பெருக்குனீங்க அப்படின்னா என்ன கிடைக்கும்? இந்த வேல்யூவை ரெண்டால் பெருக்குனீங்கன்னா அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ் ஏழு நாற்பத்தி ஒம்பது பை ரெண்டு. ஓகேங்களா? அதே மாதிரி இங்கே என்ன கிடைக்குது? மூணு இருக்கா? ஸோ இருக்கட்டும் அப்படியே இருபத்தி ரெண்டு இன்ட்டு மூணு ப்ராக்கெட்டில் பாருங்கள் என்ன வேல்யூ கிடைக்குதுன்னு. இதை இங்கே இதை இங்கே கிராஸ் பண்ணி இதை ப்ளஸ் பண்ணணும். சரியா? அந்த கிராஸ் பண்ணிங்க அப்படின்னா பதினாலு. ஸோ பதினாலு அப்புறம் ஒரு இருபத்தி ஒன்று போட்டிங்கன்னா கிடைக்கும் அஞ்சு, முப்பத்தி அஞ்சு, ஒரு பை ரெண்டு இருக்கு இல்லையா? இதை இங்கே கிராஸ் பண்ணிங்க அப்படின்னா முப்பத்தி அஞ்சு பை ரெண்டு. ஓகேங்களா? அடுத்து இந்த ரெண்டாலே இங்கே இதை அடித்து கொடுத்துருவோம் பதினொன்று. இந்த ரெண்டால் இங்கே அடித்து கொடுத்தோம் அப்படின்னா இதுவும் பதினொன்று. இதை முடிச்சிடலாம். நாற்பத்தி ஒம்பது இன்ட்டு பதினொன்று போட்டிங்க அப்படின்னா நாற்பத்தொம்போது நாற்பத்தி ஒம்போதுன்னு வரும். ஸோ ஒம்பது மூணு அஞ்சு ஐநூற்றி முப்பத்தி ஒம்பது பரப்புமா, அதனால் சென்டிமீட்டர் ஸ்கொயர். இங்கே என்ன கிடைக்கும்? பதினொன்று இன்ட்டு மூணு, அங்கிட்ட ஒரு முப்பத்தஞ்சு, முப்பத்தி மூணு இன்ட்டு முப்பத்தி அஞ்சு. ஸோ முப்பத்தி அஞ்சு இன்ட்டு முப்பத்தி மூணு போடுங்க. ஸோ மூணால் போட்டிங்க அப்படின்னா அஞ்சு பத்து, அதே நூற்றி அஞ்சு திரும்ப வருமா? அஞ்சு பத்து, அஞ்சு ஒன்று ஒன்று. சரி கிடைக்குது இங்கே ஒன்று ஒன்று அஞ்சு அஞ்சு சென்டிமீட்டர் ஸ்கொயர். ஓகேங்களா? இப்போது இங்கே என்ன சோதிக்க சொல்லியிருந்தாங்க? அதிக கன அளவு கொண்டது. இங்கே அதிக கன அளவு கொண்டது என்னது? பி. அதே உருளையோட மொத்த பரப்பரப்பும் அதிகமாக இருக்கான்னு செக் பண்ண சொன்னார். ஆமாம், ஏ விட பியில் எப்படி இருக்குது? ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஸோ ஸ்டேட்மெண்ட் எழுதிடலாமா? ஆம், கன அளவு ஓகேங்களா? அடுத்து சப்டிஷன் நம்பர் த்ரீ, அது ரொம்ப ஈஸி. ஆல்ரெடி வேல்யூஸ்லாம் கண்டுபிடிச்சிட்டோம். என்ன கேட்டிருக்காங்க? ஏ மற்றும் பியின் கன அளவின் விகிதம் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கன அளவின் விகிதம் விகிதம் அப்படின்னா உருளை ஏயின் கன அளவு பை உருளை பியின் கன அளவு. அதான் நம்ம ஃபார்முலா. விகிதம் அப்படிங்கிறப்போ உருளை ஏயின் கன அளவு பை உருளை பியின் கன அளவு எழுதுறீங்க. உருளை ஏயோட கன அளவு கண்டுபிடிச்சிருந்தீங்களா? உருளை ஏயின் கன அளவு எட்நூற்றி எட்டு புள்ளி அஞ்சு, இது ரெண்டு நாலு ரெண்டு அஞ்சு புள்ளி அஞ்சு. ஓகேங்களா? அப்படியே அடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு இதை என்ன பண்ணுங்க அப்படின்னா ஹோல் டிஜிட் ஆக்கிருங்க. ஓகேங்களா? இதை ஹோல் டிஜிட் ஆக்கிட்டீங்க அப்படின்னா மேலே இங்கேயும் பத்தால் பெருக்கிடுங்க. அப்போ இது என்ன ஆயிரும்? எண்பது எண்பத்தி அஞ்சு பை இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு அஞ்சுன்னு வந்துடும். இருபத்தி நாலாயிரம், இது எட்டாயிரம். இதை பார்க்கும்போதே தெரியுது. ஓகேவா? இது இது எத்தனை டைம் இருக்கும் அப்படின்னா மூணு டைம் இருக்கும். ஓகேங்களா? இதை அப்படியே அடிச்சிருங்க. அதாவது எட்டாயிரத்தி எண்பத்தி அஞ்சு மூணு டைம் பெருக்குனா என்ன கிடைக்கும் அப்படின்னா இந்த வேல்யூ கிடைக்கும். எப்படி செக் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னா இங்கே எட்டு இருக்குது, இங்கே இருபத்தி நாலு இருக்குது, மூவெட்டு இருபத்தி நாலு. ஓகேங்களா? அப்போது அந்த எட்டாயிரத்தி எண்பத்தி அஞ்சு நீங்கள் மூணால் பெருக்கி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஆன்சர் கிடைக்கும். ஓகேவா? அப்போ இது எப்படி எழுதலாம்? மேலே ஒரு ஒரு வாட்டி இந்த வேல்யூ, இங்கே மூணு வாட்டி இருக்குது. அப்படியே அடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த வேல்யூ கிடைக்கும். அதை ஓகே தானேம்மா? ஸோ அப்போ என்ன கிடைக்குது? கன அளவின் விகிதம். இதே இதை என்ன பண்ணிடுங்க அப்படின்னா கேன்சல் பண்ணி விட்ருங்க. இதை கேன்சல் பண்ணி இங்கே என்ன இருக்குது? எட்டாயிரம், இங்கே இருபத்தி நாலாயிரம் இருக்குது. இது ஒரு டைம் இருந்துச்சு அப்படின்னா இது மூணு டைம். இதை அப்படியே கேன்சல் பண்ணலாம். இல்லை நீங்கள் அப்படின்னா அஞ்சால் அடித்து அடித்து ஒவ்வொன்றா கேன்சல் பண்ணி கொண்டு வரலாம். ஓகேவா? நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே அடிச்சிருங்க. இந்த எட்டாயிரத்தி எண்பத்தி அஞ்சு இந்த இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சில் த்ரீ டைம்ஸ் இருக்கும். ஸோ அப்படியே அடித்து ஆன்சர் எழுதிடுங்க. ஓகேவா? தர்ஃபோர் கன அளவின் விகிதம் ஒன்று is to மூணு ஆகும். ஓகேங்களா? எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.